Example 8.24. A game of chance consists of spinning an arrow which is equally likely to come to rest in pointing out to the one of the numbers 1, 2, 3, 4, 5 till up to 12. So what is the probability that it will point to? First one is 7, second one is a prime number, third one is a composite number. இப்போது ஒரு கேம் ஒன்று இருக்குது. அந்த கேமில் வந்து சாம்பிள் ஸ்பேஸ் மொத்தம் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, 1 to 12. அதுதான் என் ஆஃப் எஸ் அப்படின்னு நம்ம எடுக்கணும். அப்போ 1 to 12 அப்படின்னு நம்பர்ஸை போட்டுரும். The set of the 1 to 12 is called n of S இல்லைங்களா? Number of total number of first one, let A to be the event resting is 7 அப்படின்னா 7 வரதுக்குள்ள சான்சஸ் எவ்வளோ இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போது n of A equal to 1. அதை ப்ராபபிலிட்டி வேல சொல்லும்போது P of A equal to n of A by n of S equal to 1 total number of 12. அப்போ 1/12 அப்படின்னு சொல்கிறோம். செகண்ட் ஒன் என்ன கேட்குறாங்க? The prime number to be to event to be event that the arrow will be to rest is in the prime number. Prime number அப்படின்னா whichever the number is multiplied by 1 and that number itself is called as a prime number அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஒன்றும் அதே நம்பரும். அப்போது ஒன்றும் அதே நம்பர்னால் 2, 3, 5, 7, 12. ஏன்னா இங்கே 12 தான் இருக்குது. 12க்குள்ளே வரக்கூடிய நம்பர்ஸ் எதெல்லாம் இருக்கோ ப்ரைம் நம்பர் அதெல்லாம் எழுதிடும். அப்போது a set of 1, 2, 3, 4, 5 இல்லைங்களா? 5 தான். அப்போ n of B equal to 5. அதுதான் பின்ற ஈவெண்ட் வந்து ப்ரைம் நம்பருக்கு. அப்போ probability of a B equal to n of B by n of S. N of B is a favourable. Favourable எவ்வளவு? 5. டோட்டல் நம்பர் எவ்வளவு? 12. அப்போ 5/12 அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஈவெண்ட்ஸ் தேர்ட் வந்து என்னது? Composite number. அப்போ ப்ரைம் நம்பர் போக அதில் என்னென்ன நம்பர்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த நம்பர்ஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? காம்போசிட் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோம். The C to be the event of an arrow will come to rest is in the composite number. அதில் போகிறது போக ஏன்னா 1 வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. 2, 3, 5, 7, 11 இதெல்லாம் போனதுக்கப்புறம் 4, 6, 8, 9, 10, 12 a set of C இல்லைங்களா? அதுதான் n of C equal to 6. அப்போ probability of C equal to n of C by n of S. இது நம்ம ப்ராபபிலிட்டி வேல சொல்கிறோம். அப்போ n of Cன்னு நம்ம சொல்லும்போது என்னது? 6 இல்லைங்களா? அதுதானே 6 தானே. டோட்டல் எவ்வளவு? 12. அப்போ 6/12. சிம்பிளிஃபை பண்ணால் 1 டைம், இது 6 டைம்ஸ். அப்போ 1/6. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். புரியுது இல்லைங்களா? அப்படி நம்ம கொடுத்துருக்கிற வீடியோவை ஒரு தடவைக்கு 2-3 தடவை போட்டு பாருங்கள். நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.